கோவையில் அடிக்கடி நிகழும் யானை மனித மோதல்களை தடுக்க வேண்டும். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்த பின் முன்னாள் அமைச்சர் SP Velumani பேட்டி. கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் அருகே உள்ள விராலியூர் பகுதியில் நேற்று காட்டு யானை தாக்கியதில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் இருவர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அதிதீவிர சிகிச்சையில் உள்ளனர். இந்நிலையில் அதே காட்டு யானை இன்று காலை பொதுமக்கள் சிலரையும் தாக்கியுள்ளது. இரு தினங்களில் யானை தாக்கி 8 பேர் காயம் அடைந்துள்ளனர். இந்நிலையில் அந்த பகுதி பொதுமக்களுடன் தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான SP Velumani Kovai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்து மனு அளித்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் SP Velumani மனு கொடுக்க வந்த பொதுமக்களை ஆட்சியர் அலுவலகத்திற்குள் அனுமதிக்க மறுக்கின்றனர். பிரச்சனையை சொல்ல வந்த மக்களை தடுப்பது என்பதை ஏற்க முடியாது. தொண்டாமுத்தூர் சுற்றுவட்டார பகுதியில் அடிக்கடி யானைகள் வருகின்றன. இதனால் பொதுமக்களுக்கு அடிக்கடி பாதிப்பு ஏற்படுகின்றது. விராலியூர் பகுதியில் காட்டு யானை தாக்கியதில் நேற்று உயிரிழந்துள்ளார். இன்று காலையிலும் பொதுமக்கள் யானை தாக்கியிருக்கின்றது. வனத்துறை யானைகளை விரட்டுவதில் முறையாக செயல்படுவதில்லை. பாதிக்கப்படும் மக்களுக்கு உரிய நிதி உதவியும் வழங்குவதில்லை. தொண்டாமுத்தூர் பகுதியில் உள்ள விவசாயிகளுக்கு டார்ச் லைட் கொடுக்க வேண்டும். வனப்பகுதி அருகில் அகழி மின்வேலி போன்றவை அமைக்க வேண்டும். அதை முறையாக தொடர்ந்து பராமரிக்க வேண்டும். பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு அதிகமாக கொடுக்க வேண்டும். நேற்று ஒருவர் இறந்த நிலையில் வனத்துறை அங்கேயே இருந்திருந்தால் இன்று காலை மக்கள் காயம் அடைந்திருக்க மாட்டார்கள். அந்த பகுதியில் பொதுமக்களை தொடர்ந்து தாக்கி வரும் சம்பந்தப்பட்ட யானையை பிடித்து வேறு பகுதிக்கு கொண்டு செல்ல வேண்டும். பொதுமக்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். காட்டு யானைகளை விரட்டுவதில் கோவை வனத்துறை உரிய நடவடிக்கையினை மேற்கொள்ளவில்லை. யானைகளை விரட்ட உரிய நடவடிக்கைகள் எடுப்பதை வனத்துறை உறுதி செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார்.
இன்னைக்கு காலையில மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைவர் பார்க்கறதுக்கு விராலியூர், அதே போல அங்க இருக்கக்கூடிய நரசிபுரம் பொதுமக்கள் எல்லாம் இங்க வந்தாங்க. அதை வந்து ஃபர்ஸ்ட் போலீஸ் வந்து கேட்லயே தடுத்து நிறுத்துறது தப்பு. பொதுமக்கள் வந்து நிற்கும் போது அவங்கள வந்து கேட்ல இருந்து விடாம தடுத்து நிறுத்துறது அது ஏத்துக்க முடியாது. காவல்துறை வந்து பாதுகாப்பா இருக்கணும். கலெக்டர் பாக்குறதுக்கு வர்றதுக்கு, கலெக்டர் பாக்குறதுக்கு யார் வேணாலும் வரலாம். அதை வந்து தடுத்து நிறுத்தி நான் வந்ததுக்கு வந்தா உள்ள அலோவ் பண்றாங்க. அப்ப வந்து பொதுமக்கள் எப்படி கலெக்டர் திங்கிற மாதிரி கிரேவியன்ஸ் தான் கூட ஒரு பொதுமக்கள் ஒரு பிரச்சனையை பார்க்க வரும்போது அதை வந்து தடுத்து நிறுத்தக்கூடாது. சரி, நேற்று நைட்டு வந்து யானை வந்து தொடர்ந்து தொண்டாமுத்தூர் பகுதியில அங்க இருக்கக்கூடிய சுற்று வட்டார பகுதியில போல தொடர்ந்து இந்த பிரச்சனை நடந்துட்டே இருக்கு. யானை அடிக்கடி வர்றது, விவசாயிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, பயிருக்கு பாதுகாப்பு இல்லை, உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. தொண்டாமுத்தூர் மட்டும் இல்லை, இங்க இருக்கக்கூடிய கவுண்டம்பாளையம், மேட்டுப்பாளையம், வால்பாறை இந்த பகுதியெல்லாம் பூரா இருக்கு. குறிப்பா நேற்று நைட்டு விராலியூர் நடத்தி அந்த பகுதியில யானை வந்து நைட்டு வந்து ஒரு பூசாரி அடிச்சிருக்குது. அதுக்கப்புறம் பொதுமக்கள் ஃபாரஸ்ட் கூட சேர்ந்து அந்த யானை விரட்டும் போது 2 பேர் அடிச்சு ஒரு பையன் இறந்துட்டாங்க. அப்போ அதுக்கப்புறம் காலையில காலைல 6:30 மணிக்கு 3 பேர்த்த அடிச்சிருக்குது. நைட்டே வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து நைட் இன்சிடென்ட் ஆனது உடனே அவங்க இருந்து அதை யானை விரட்டி இருந்தா காலையில அவங்க அடிச்சிருக்காது. அப்ப ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து எந்த வேலையுமே செய்யல. தொடர்ந்து ஃபாரஸ்ட்.